ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது, அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவர் தம் வியத்தகு செயல்களை என்றும் நினைவில் நிலைக்கச் செய்துள்ளார். அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர்.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. அவர் தமக்கு அஞ்சி நடப்போர்க்கு உணவளிக்கின்றார். தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். வேற்றினத்தாரின் உரிமைச் சொத்தை தம் மக்களுக்கு அளித்தார். இவ்வாறு ஆற்றல் மிக்க தம் செயல்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் திருப்பாடல் 111 இறைவசனங்கள் 1 முதல் 6 முடிய நாம் தியானிக்க போகிறோம். பதிலுரை பாடல் பல்லவியாக ஆண்டவரே உம் செயல்கள் உயர்ந்தவை என்று நாம் தியானிக்க போகிறோம். இந்த திருப்பாடல் 111 எழுதிய அரசர் இவ்வாறு சொல்லுகிறார்: அல்லேலூயா, நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன், நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். இந்த திருப்பாடல் எழுதிய ஆசிரியர் ஒரு துன்பமான சூழ்நிலையில் அவர் இவ்வாறு எழுதுகிறார்: ஆண்டவரே, நான் உம்மையே நம்பி இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறேன், எனக்கு வெற்றி தாரும் என்று ஜெபித்த உடனே ஆண்டவர் நிச்சயமாக அவருடைய குரலுக்கு செவி கொடுத்து இந்த முதல் வசனத்தின்படி அவருக்கு வெற்றியை தருகிறார். இந்த வெற்றியை பெற்றுக்கொண்ட அரசர் மிக அழகாக சொல்லியிருக்கிறார், என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துவேன், நீதிமான்களுடைய மன்றத்திலும் சபையிலும் ஆண்டவர் எனக்கு மாபெரும் காரியங்கள் செய்துள்ளார் என்று அவர் சாட்சியாக சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். இதிலிருந்து நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நாம் எத்தனை இறை வேண்டல்கள் ஜெபங்கள் செய்தாலும் நம்முடைய குரலுக்கு செவி கொடுத்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருப்பதனால் ஒவ்வொரு நாளும் நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். தொடர்ந்து அந்த நன்றியை சாட்சியமுள்ள நன்றியாக மாற்ற வேண்டும் என்பதை இந்த முதல் வசனத்தின் வழியாக நாம் புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது வசனத்தின் பாருங்கள், ஆண்டவருடைய செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்து உணர்வர். எப்போதுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அவருடைய செயல்களை தங்களுடைய வாழ்க்கையில் உணர்ந்து பார்க்கிறார்கள். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பவர்களுக்கு மட்டுமே ஆண்டவர் மிகப்பெரிய அதிசயமும் அற்புதமும் செய்கிறார். மார்க் எழுதிய நற்செய்தியில் பாருங்கள், இயேசு ஆண்டவர் எங்கெல்லாம் குணப்படுத்துகிறாரோ, உன்னுடைய நம்பிக்கை பெரிது, உன்னுடைய நம்பிக்கையின்படியே இதெல்லாம் நிகழட்டும் என்று சொல்லுகிறார். இதோ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டவர்கள் கடவுளுடைய செயல்களை உணர்ந்து கண்டுணர்ந்து அவருடைய செயல்கள் அனைத்தையும் உயர்ந்தவை என்று எல்லா மக்களுமே பாடுகிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இந்த அரசரும் இவ்வாறு பாடுகிறார். நீங்கள் திருப்பாடல் 111 இறைவசனம் 3 பாருங்கள், அவருடைய செயல்கள் மேன்மையும் மாண்பும் மிக்கது, அவருடைய நீதி என்றென்றுமே நிலைத்துள்ளது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் பாருங்கள், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாத தெய்வமாய் இருக்கிறார். அதுபோலவே பரலோக தந்தையும் பரிசுத்த ஆவியானவரும் ஏன் மூவரு இறைவுமே மாறாத தெய்வமாய் இருப்பதனால் அவருடைய செயல்கள் அனைத்தையும் நேர்மையும் நீதியுமாக இருக்கிறது என்பதை இந்த மூன்றாவது வசனத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவது வசனம் பாருங்கள், ஆண்டவருடைய வியத்தகு செயல்கள் என்றும் நினைவில் நிலைக்க செய்துள்ளார், அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர். எப்போதுமே நம்முடைய கடவுள் அருளும் இரக்கமும் உடைய கடவுளாய் இருக்கிறார். ஒரு தாய் தகப்பனிடம் ஒரு பிள்ளை கேட்டால் நிச்சயமாக ஆண்டவர் எல்லா காரியத்தையும் செய்வார். சாதாரண மண்ணுலகில் நம்முடைய தாயும் தகப்பனிடமும் ஏதாவது ஒரு செயல்கள் எனக்கு இது வேண்டும் என்று கேட்கின்ற உடனே அவர்கள் உனக்கு இது நல்லது என்று சொல்லி அவர்கள் வாங்கி கொடுக்கிறார்கள். அதே போலவே நம்முடைய வாழ்க்கைக்கும் பல ஆசீர்வாதங்கள், இது உனக்கு நல்லது, இது உனக்கு உகந்தது என்று ஆண்டவர் நம்மீது இரக்கம் கொண்டு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து இத்தனை காரியங்கள் செய்கின்றார் என்பதை அவருடைய செயல்கள் அனைத்தையும் மகிமையும் மேன்மையுமா இருக்கிறது. மேன்மைனா என்ன? மிக உயர்ந்தவையா இருக்கின்றன. ஆக இவற்றை நாம் புரிந்து கொண்டு இந்த திருப்பாடல் வழியாக ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். அன்பிற்குரிய இறை மக்களே, ஆண்டவர் இரக்கமும் அருளும் உள்ள தேவனாய் இருப்பதனால் ஒவ்வொரு நாளும் முழுவதுமாக அவரை நாம் நம்ப வேண்டும். ஐந்தாவது வசனம் பாருங்கள், ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்றவர்கள் தமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து, ஆண்டவர் தம்முடைய மக்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் வழங்குகிறார். நம் மீது செய்து கொண்ட உடன்படிக்கை எல்லாமே அவருடைய மாபெரும் அருளும் இரக்கம் மட்டுமே என்பதை இந்த திருப்பாடல் வழியாக குறிப்பாக ஐந்தாவது வசனத்தில் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆறாவது வசனத்தில் பாருங்கள், வேற்றினத்தாரின் உரிமை சொத்தை தம் மக்களுக்கு அளித்தார், இவ்வாறு ஆற்றல் மிக்க தம் செயல்களை அவர் வெளிப்படுத்தினார். இதோ இஸ்ரவேல் ஜனங்கள் வேற்றினத்தார் முன்னே தலை குனிய வைக்காமல் உயர்த்தி வாழ வைக்கிற தெய்வமாயிருக்கிறார். நான் தேர்ந்து கொண்ட என்னுடைய மக்களை தொடர்ந்து நான் ஆசீர்வதிப்பேன், மற்ற இனத்தார்கள் முன் அவர்களை பெருமையடையச் செய்வேன் என்று சொல்லி அவர்களை வாழ்வு அடையச் செய்கின்றார். இதை நாம் எப்போதுமே நன்கு உணர வேண்டும். நாமும் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நம்பிக்கையோடு என் ஆண்டவர் என் கூடவே இருக்கிறார், அவர் நிச்சயமா எனக்கு இரக்கம் காண்பிப்பார், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும் என்பதை உணர்ந்து ஒரு சில நேரத்தில் துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள் மத்தியில் ஆண்டவரே நம்பி வாழ்வோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய செயல்கள் உயர்ந்தவை என்று சொல்லி அவரை நாம் போற்றி பெருமைப்படுத்துவோம். நம்மை பாதுகாக்கிற தெய்வம் ஒரு நாளும் நம்மை கைவிடவே மாட்டார். ஜெபிப்போமாக. எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இதோ எங்கள் மீது செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறீரே, எங்களை அன்பு செய்கிறீரே, உமது இரக்கத்தை எங்களுக்கு தருகிறீரே. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்க கூடவே இருந்து எங்களுடைய பாதைகளை நீரே காண்பித்து எங்களை வழிநடத்துவீராக. இன்றைய நாளில் இந்த திருப்பாடல் வழியாக உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்கள் இனத்தாரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.